உரையாற்றுவார்கள்.
காஷ்மீரின் 8 வயது சிறுமி ஆசிபாவிற்கான நீதி கேட்கும் கண்டன போராட்டத்தில் கண்டன உரையாற்ற எனக்கு வாய்ப்பளித்த தமுமுக தோழர்களுக்கு எனது இயக்கத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு அருமையான முறையில இந்த போராட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கக்கூடிய தோழர்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ஆசிபா கிட்டத்தட்ட ஒரு வாரமா எந்த அளவுக்கு தொலைக்காட்சிகள்ல பேசப்படுதுன்னு நமக்கு தெரியல. ஓரளவுக்கு தான் அந்த செய்திகள், எத்தனையோ செய்திகளுக்கு நடுவில் இந்த செய்திகள் ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனா தொடர்ச்சியா முகநூல்லையும் வாட்ஸ்அப்லயும் ஆசிஃபாவுடைய முகத்தை தான் எல்லா இடத்துலயுமே பார்க்க முடியுது. ஒரு பெண்ணா உண்மையிலேயே இந்த நாட்டுல வாழ்றதுக்கு வெக்கப்படுறேன். ஒரு 8 வயது குழந்தைய கூட 8 நாள் கோயிலுக்குள்ள அடைச்சு வச்சு வன்புணர்வு செய்யற அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய காவிகளுடைய மனநிலை மாறி இருக்குன்னா அதுக்கு என்ன காரணம்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நான் ஒரு உளவியல் பேராசிரியை. அந்த வகையில ஒரு ஒரு சைக்காலஜி படிச்சிருக்கேன் நான். ஒரு ஒரு நடத்தைக்கும் ஒரு ஒரு டிஸார்டர்னு சொல்லுவோம், ஒரு நோய்னு சொல்லி சொல்லுவோம். இது போல குழந்தைகளை வன்புணர்வு செய்தல் அப்படிங்கிறது ஒரு நோய் அப்படின்னு சொல்லி வரையறுத்து வச்சிருக்காங்க. ஆனா உண்மையில் இந்தியா போன்ற, அதுவும் காவி கும்பல் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு இடத்தில் குழந்தைகளை வன்புணர்வு செய்தல் என்பது மனநோய் அல்ல, அது ஒரு இந்துத்துவ பாசிச மனநோய் அப்படிதான் சொல்லணும். ஒரு சாதாரண மனநோய் கிடையாது, இந்துத்துவ பாசிச மனநோய் தான் நம்ம சொல்லணும். ஆசிஃபாவுடைய இந்த வன்புணர்வு படுகொலை பற்றி கண்டன உரை எழுப்பும் பொழுது தோழர்கள் சொன்னாங்க, ஹெச் ராஜால இருந்து மோடியில இருந்து யாருமே வந்து மௌனம் சாதிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இதுல ஒரு சின்ன தகவல், மிக மிக கேவலமான ஒரு இழிபிறவி அப்படின்னா அது ஹெச் ராஜா தான். உண்மையில் இதுக்காக என் மேல என்ன வழக்கு போட்டா கூட அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எச் ராஜா கிடையாது, எச்ச நாயின்னு தான் சொல்லணும். அந்த ஆள் இந்த நிகழ்வை பத்தி என்ன சொல்லியிருக்கான்னா, கதவே இல்லாத ஒரு கோயில்ல எப்படி பூட்டி வச்சு கற்பழிச்சிருக்க முடியும்னு கேட்கிறான். ஒரு சாதாரண நல்ல மனநிலையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மனிதனாவது ஒரு சின்ன குழந்தையுடைய வன்புணர்வு சம்பவத்தை பத்தி இப்படியான ஒரு வார்த்தையை சொல்ல முடியுமா? கதவே இல்லாத கோயில்ல 8 நாள் எப்படி பூட்டி வச்சு கற்பழிச்சாங்கன்னு கேட்கிறான் அந்த நாய். இந்த ஆள் பிஜேபி. அடுத்தது, இவ்வளவு பெரிய இந்திய தேசத்தினுடைய நிதி அமைச்சர் அருண் ஜேட்லி தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்ட கருத்து என்ன தெரியுமா? சாதாரண ஒரு சின்ன கற்பழிப்பு விஷயத்தை பெரிதுபடுத்தி டெல்லியின் சுற்றுலா வருமானம் டாலர் கணக்கில் குறைந்துள்ளதுன்னு சொல்றான் அந்த நாய். இல்ல, நான் வந்து இப்படியான வார்த்தைகளை பிரயோகப்படுத்த, நான் பொதுவா இந்த மாதிரி நாய் பேய் எல்லாம் பேசுறது கிடையாது. ஆனா உண்மையிலேயே அந்த அளவுக்கு ஆத்திரமா இருக்கு. ஒரு சின்ன குழந்தையினுடைய கற்பழிப்பு சம்பவத்தை எப்படி இவங்களால இப்படி பேச முடியுதுன்னு தெரியல. அவனுடைய மனைவி மற்றும் மகளுடைய படத்தை போட்டு கீழே ஒருத்தர், நம்ம Facebookல தான் நிறைய மீம்ஸ் வந்துட்டு இருக்கு இல்லையா, அதை போட்டு ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, நாளைக்கு ஓ பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்தா நாங்க ரோட்ல நின்று தாண்டா போராடுவோம், இதை உலக அளவில் நாங்க கொண்டு போய் சேர்ப்போம். ஒரு 8 வயசு குழந்தை உன்னுடைய காவி கும்பல்களால 8 நாளா வச்சு கொடுமைப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கு. அந்த குழந்தையினுடைய கதறல் உனக்கு ஒரு சின்ன கற்பழிப்பு சம்பவமா படுதுன்னா உன்னுடைய பிறப்பை வந்து சந்தேகப்பட வேண்டியதா இருக்குன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இது அருண் ஜேட்லியினுடைய வாதம். அடுத்ததா மத்திய பிரதேச எம்பி நினைக்கிறேன். இதுல மிக மிக குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னா, அது ஒரு பொம்பளை, நம்ம ரொம்ப மரியாதையா சொல்ல வேண்டியதில்லை அவங்களெல்லாம். இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியா நடக்கதான் செய்யும், இதையெல்லாம் வந்து நம்ம பெருசுபடுத்தி இது பண்ணிட்டு இருக்க கூடாது. அதுக்கப்புறம் இதே மாதிரியான தொடர்ச்சியான சம்பவங்கள் நடக்கும்னு பேசுறாங்க. இவர்கள் எல்லாரும் பிஜேபி தோழர்களே. பிஜேபிக்கு ஒரு மொழி இருக்கு, அந்த மொழி பார்ப்பனியர்களுடைய மொழி. இன்னைக்கு காலையில புதிய தலைமுறை விவாதத்துல பத்ரின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் பேசுறாரு. பொதுவா இருந்தாலும் பேசும்போது பாத்தீங்கன்னா ஏதோ நடுநிலையாளர் மாதிரி இருக்கும், ஆனா நடுநிலையாளர் கிடையாது. இந்த நடுநிலைன்னு பேசுற எல்லாருமே பிஜேபி ஆதரவாளர்கள் தான். அவர் வந்து எப்படி தொடங்குறாரு, ஆசிஃபாவுடைய விஷயத்தை எப்படி தொடங்குறாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரொம்ப கூர்மையா அவங்களுடைய பேச்சை வந்து கவனிக்கணும். ஹெச் ராஜா மாதிரி ஆட்கள் வந்து வாயை விட்டு மாட்டிக்குவானுங்க, நேரடியா மாட்டிக்குவானுங்க. ஆனா இது போன்ற அறிவு சார்ந்து பேசக்கூடிய ஆட்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய பத்ரி, ராகவன் மாதிரியான ஆட்களுடைய பேச்சை தான் நம்ம கூர்மையா கவனிக்க வேண்டியிருக்கு. பத்ரி என்ன சொல்றாருன்னா, இது வந்து மிக மோசமான ஒரு சம்பவம், ஒரு சின்ன குழந்தைய கூட குழந்தைன்னு கூட பார்க்காம இந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க வந்து கொடுமைப்படுத்திருக்காங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க வந்து காம கொடூரர்களா இருக்காங்க, அவங்க வந்து காம வெறி பிடிச்சவங்களா இருக்காங்க, இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய தண்டனை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆசிஃபாவினுடைய படுகொலை என்பது காம வெறி பத்தின விஷயம் அல்ல. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இந்த வன்புணர்வில் சம்பந்தப்பட்ட 8 பேரினுடைய வாக்குமூலம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆசிஃபா ஒரு முஸ்லிம், அவர்களுடைய சமூகம் பகர்வாள் சமூகம் நினைக்கிறேன், அது எனக்கு நாடோடி முஸ்லிம் நாடோடி இனத்தை சேர்ந்த ஒரு பகர்வாள் சமூகம் அவங்க. இந்த சமூகத்திற்கு, இந்த சமூகம் இந்து என்றால் பயப்பட வேண்டும், இந்த சமூகம் காஷ்மீரை விட்டு வெளியேற வேண்டும், இந்த சமூகத்திற்கு பயத்தை உருவாக்கி இவர்களை காஷ்மீரிலிருந்து வெளியேற்றவே நாங்கள் திட்டமிட்டு இந்த குழந்தையை கடத்தி சென்று கற்பழித்தோம்னு சொல்றான். ஏதோ ஒரு நாய்க்கு இச்சை வந்து ரேப் பண்றதும் திட்டமிட்டு இஸ்லாமிய மக்களை காஷ்மீரிலிருந்து நாங்கள் வெளியேற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்த குழந்தையை கற்பழித்தோம்னு சொல்றதுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்கு. ஏதோ போற போக்குல நாம இதை வந்து ஒரு கற்பழிப்பு சம்பவம், இது வந்து ஒரு வன்புணர்வு சம்பவம், ஒரு காம இச்சையை தீர்த்து கொள்வதற்காக குழந்தையை பலியாக்கின ஒரு சம்பவம்னு நம்ம பார்க்க கூடாது. இது திட்டமிட்டு இஸ்லாமிய மக்களின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். அப்படிதான் நம்ம இந்த விஷயத்தை வந்து அணுகணும். முகநூல்ல ஒருத்தவங்க எழுதுறாங்க, எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னா பெண்கள் வந்து வன்புணரப்பட்டுட்டாங்க அப்படின்னா நீங்க வந்து தலித் அரியலூர் தலித் நந்தினின்னு சொல்றீங்க, இஸ்லாமிய சிறுமி ஆசிஃபான்னு சொல்றீங்க. இப்படி நீங்க வந்து ஒரு ஒரு பெண்களுடைய வன்புணர்வுக்கு பின்னாடி எதற்காக தலித் என்ற முத்திரையை, இஸ்லாமியர் என்ற முத்திரையை, தமிழச்சி என்ற முத்திரையை குத்துறீங்கன்னு ஒருத்தவங்க கேக்குறாங்க. ஆம், இங்க வந்து யாருமே வந்து வெறும் பெண்ணாகவோ வெறும் ஆணாகவோ இல்லை, எல்லோரும் சாதியாகவும் மதமாகவும் வர்க்கமாகவும் தான் இருக்கிறாங்க. ஆசிஃபாவை பொறுத்தவரை Asifa ஒரு பெண் என்பதால் கற்பழிக்கப்படவில்லை, Asifa ஒரு முஸ்லிம் என்பதால் திட்டமிட்டு கடத்தி வன்புணரப்பட்டிருக்கிறார். ஆக ஆசிஃபாவினுடைய வன்புணர்வு சம்பவம் என்பது ஒட்டுமொத்த காஷ்மீர் வாழ் இஸ்லாமிய மக்களின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், திட்டமிட்டு காவி கும்பல்களால் நடத்தப்பட்ட தாக்குதல். ஆசிஃபாவிற்கான நீதி கேட்டு நம்ம எல்லாரும் இங்க போராடிக்கிட்டு இருக்கோம். ஆசிஃபாவிற்கான நீதி என்பது குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுவரை காஷ்மீரில் 7 வயதிலிருந்து 71 வயது வரை உள்ள பெண்கள் பல்லாயிரக்கணக்கானோர் பாலியல் வன்புணர்வுக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் சொல்லி ஐநாவுல அறிக்கை ஒண்ணு சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஷோபியான்னு ஒரு ஏரியால ஒரு சம்பவம் ஒண்ணு நடக்குது. ஒரு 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 இளம் பெண் அவங்களுடைய நாத்தனார் 2 பேரையும் கடத்தி கொண்டு போய் ரேப் பண்ணி கொல்லறாங்க. இது தொடர்ச்சியாக காஷ்மீரில் நடைபெற்றுக்கூடிய ஒரு விஷயம். நமக்கு எத்தனை பேருக்கு ஆசிஃபாவுடைய சம்பவம் முழுமையா தெரியும்னு எனக்கு தெரியல. அந்த சம்பவத்தை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிடுறேன். நான் என்ன தகவல்கள் எனக்கு கிடைச்சதோ அது வரைக்கும் நான் சொல்லிடுறேன். Asifa குதிரை மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க அவங்களுடைய அந்த பகுதியில. குதிரை மேய்ச்சிக்கிட்டு இருந்த பொண்ணு மாலை நேரம் ஆகி வீட்டுக்கு வரல, தேட ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப நாள் தேடி தேடி இந்த பொண்ணு வந்து கிடைக்கல. இவன் வந்து அந்த அந்த இதை செஞ்சது, இதை இந்த மொத்த வன்புணர்வு சம்பவத்தையும் திட்டமிட்டு செஞ்ச ஆள் வந்து அந்த கோயிலுடைய அர்ச்சகர். அவனுக்கு 65 வயசு இருக்கும். அவன் அவனுடைய மருமகன், மகன், இன்னும் கொஞ்சம் பேர் கூட்டாளிகள், இவங்கெல்லாம் சேர்ந்துதான் இந்த சம்பவத்தை வந்து செஞ்சிருக்காங்க. Asifa அவனுடைய தந்தை மகளை காணலன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா போலீஸ்காரர் சொல்ற பதில் என்ன, இது 8 வயது சிறுமி, போலீஸ்காரர் சொல்ற பதில் என்ன, உன் பொண்ணு எவனையாவது லவ் பண்ணி ஓடி போயிருக்கும், போய் தேடுங்கிறான். இது என்ன மனநிலை? ஆசிஃபாவுடைய தந்தை சொல்றது என்னன்னா, நாங்க எல்லா இடத்துலயும் தேடினோம், கோயில்ல மட்டும் தேடல. ஏன்னா கோயில் வந்து இந்துக்களுடைய புனிதமான இடம் எங்களுக்கு தெரியும், அதனால நாங்க கோயில்ல தேடலன்னு சொல்றாரு. இந்த நிகழ்வு திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சதி. இந்த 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 நிகழ்வை ஒட்டி இவங்களுடைய பேச்செல்லாம் பார்த்தோம். எச் ராஜாவுடைய பேச்சு, அருண் ஜேட்லியோட பேச்சு, பத்ரியுடைய பேச்செல்லாம் பார்த்தோம். இந்த எல்லா பேச்சுக்களுக்கும் ஒரு வரலாற்று தொடர்ச்சி இருக்கு தோழர்களே. என்னன்னா இவர்களுடைய பேச்சின் மொழின்றது அப்பட்டமாக பார்ப்பனியத்தின் மொழி. ஒரு நான் டைம் எடுத்துக்கலாம் தோழர். பார்ப்பனியத்தின் மொழி இது. நம்ம பார்ப்பனியத்தோட ஹிஸ்டரியில இருந்து இவங்களுடைய மொழியை பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். மகாபாரதம்னு ஒரு புராணம் இருக்கு, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மகாபாரதத்துல ஏகலைவன் அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கு. அவர் வந்து வேடர் சமூகத்தை சேர்ந்தவர். இன்னும் தெளிவா சொல்லணும்னா இவர்களுடைய வர்ணாசிரம கொள்கையில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான் ஏகலைவன். ஏகலைவன் அப்படிங்கிறவர் வந்து வேடர் குலத்தை சேர்ந்தவர், வில் விடக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர். நமக்கு தெரியும் வில்லுக்கு விஜய் என்ன அர்ஜுனன் அப்படிங்கிற அர்ஜுனன்றதான் பஞ்ச பாண்டவர்ல ஒருத்தர். இவங்களுக்கு வில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆள் வந்து துரோணாச்சாரியார் ஆசிரியர். அர்ஜுனனை வந்து இந்த மிகப்பெரிய வில் வித்தகன் ஆக்குறேன்னு சொல்லி துரோணாச்சாரியார் வந்துட்டு இது அந்த அஸ்தினாபுர அரண்மனைக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருப்பாப்ல. அதே மாதிரி அர்ஜுனனுக்கு வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருப்பாப்ல. ஏகலைவன் வந்து துரோணாச்சாரியார் கிட்ட போய் நான் உங்களை வந்து குருவா ஏத்துக்கிறேன், நான் வந்து உங்ககிட்ட வந்து நான் கத்துக்கணும்னு நினைக்கிறேன், வில்வித்தையை கத்துக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லும் பொழுது துரோணாச்சாரியார், நீ ஒரு தாழ்ந்த குலத்தில் வேடர் குலத்தில் பிறந்தவன், இங்கு சத்திரியர்களுக்கு மட்டுமே போர்க்கலைகளும் போர் பயிற்சிகளும் சொல்லித்தர முடியும். உன்னுடைய வேடர் குலத்தின் காரணமா நீ வந்து போர்க்கலைகள் வந்து கத்துக்க முடியாது. அப்பதான் அவன் ஜாதி ரீதியா சொல்றான், நீ இந்த ஜாதியில பிறந்தீங்கன்னா அதை கத்துக்க முடியாதுன்னு சொல்லி. அதையும் மீறி ஏகலைவன் வந்து மானசீகமா துரோணாச்சாரிய குருவா ஏத்துக்கிட்டு வில் பயிற்சியில வந்துட்டு அர்ஜுனனை விட மிஞ்சி நின்றுறான். இதை தெரிஞ்சுக்கிட்ட துரோணாச்சாரியார் வந்து என்ன பண்றாங்கன்னா ஏகலைவனோட கட்ட விரலை வெட்டி வீச சொல்றான். குரு தட்சிணையா அவனுடைய கட்ட விரலை எனக்கு வெட்டி கொடுன்றான். எவ்வளவு ஒரு நயவஞ்சகமான விஷயம் பாத்தீங்களா? கட்ட விரலை வெட்டிட்டா எப்படி அம்பு விட முடியும், வில் விட முடியும்? அப்ப ஆப்வியஸா யாரு? அர்ஜுனன் தான் வந்து மிகப்பெரிய வில் வித்தகன் ஆவான். இதையெல்லாம் செஞ்சுட்டு அவன் அதை எப்படி டெலிவர் பண்றான், இல்லை எப்படி வந்து அதை விளக்கப்படுத்துறான்னு பாத்தீங்கன்னா, ஏகலைவனுடைய குரு பத்திய பாத்தீங்களா? துரோணாச்சாரியார் கேட்ட உடனே கட்ட விரலே வெட்டி கொடுத்துட்டான். அட நாயே, நாங்க பார்க்க வேண்டியது என்னன்னா, நீ எவ்வளவு பெரிய நய வஞ்சகனா இருந்தா உன்னுடைய வர்ணாசிரம கொள்கையை காப்பாற்றுவதற்காக அர்ஜுனனை விட வில் வித்தையில் சிறந்து விளங்கிய தாழ்ந்த குலத்தை சேர்ந்த ஏகலைவனை ஏமாத்தி கட்ட விரலை வெட்டி வாங்கியிருப்பேன்றதை நாம பார்க்கணும். ஆனா அவன் எப்படி விளக்கம் கொடுக்குறான்னா, ஏகலைவனுடைய உருவத்தைய பாத்தீங்களான்னு பேசுறோம். இதே மாதிரி வரலாற்று நிறைய சம்பவங்கள் இருக்கு தோழர்களே. இதனுடைய வரலாற்று தொடர்ச்சியாக இப்ப ஆசிஃபாவினுடைய இந்த திட்டமிட்ட மத ரீதியான ஒரு வன்முறையை வெறும் கற்பழிப்பு சம்பவமா சுருக்கி பாக்குறது. மோடி இப்போ நான் இங்க பேச வரக்கு முன்னாடி ஒரு நியூஸ்ல பார்த்தேன், மோடி வந்து நிச்சயம் குற்றவாளிகளுக்கு தண்டனை வந்து கிடைக்கும்னு சொல்லி சொல்றாரு. குற்றவாளி யாருன்னு சொல்லு, குற்றவாளி உன் கட்சிக்காரன், உன் கட்சிக்காரன் தான் இந்திய கொடியை தூக்கிக்கிட்டு இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கான். தோழர்களே, இதில் மிகவும் ரொம்ப ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னா, இந்த சம்பவம் எல்லாம் நடந்து 3 மாசம் ஆயிடுச்சு. இது இப்ப நடந்த சம்பவம் கிடையாது, ஜனவரியில நடந்த சம்பவத்துக்காக நம்ம இப்ப போராடிக்கிட்டு இருக்கோம். காஷ்மீர் மக்களுடைய நிலையை நினைச்சு பாருங்க. ஒரு 8 வயது சிறுமி இவ்வளவு கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயம் நமக்கு எப்ப தெரியுதுன்னு பாருங்க. ஜனவரியில நடந்த சம்பவம் இப்பதான் தெரியுது. அப்ப எந்த அளவுக்கு
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். கொஞ்சம் ஆண்கள் கொஞ்சம் பின்னாடி போயிட்டீங்கன்னா சௌகரியமா இருக்கும். பெண்கள் வந்துகிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி போய்ங்க. அப்படியே பெண்கள் கூட்டம் வந்துட்டு இருக்காங்க.
அப்ப எந்த அளவுக்கு காஷ்மீர் வந்து ஒட்டு மொத்தமா இந்திய ராணுவத்தாலும் காவிகளாலும் அடக்கி வைக்கப்பட்டிருக்குதுன்னு பாருங்க. ஜனவரியில் நடந்த சம்பவம் இப்பதான் நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. தோழர்களே, இதுல ரொம்ப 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 எல்லாத்தையும் விட ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தோழர் முழக்கம் போடும்போது சொன்ன ஒரு விஷயம் தான், இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை தரக்கூடாது, இந்த குற்றத்தை நீ வந்துட்டு கேஸா பதியவே வைக்க கூடாதுன்னு சொல்லி சங் பரிவார் கும்பல்களும் காவி கும்பல்களும் தேசிய கொடியோட போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கான். நாம எல்லாரும் எல்லாரும் போராட வாங்க, எல்லாரும் போராட வாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவன் போராட வந்திருக்கான். எதுக்கு வந்திருக்கான்? குற்றவாளி மேல நீ வந்து வழக்கு பதியாதன்றதுக்காக போராட வந்திருக்கான். இதுக்கும் மேல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆசிஃபாவினுடைய வழக்கில் Asifa தரப்பில் ஆஜராகக்கூடிய தீபிகா சிங் என்ற பெண் வழக்கறிஞருக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறான், பலாத்காரம் பண்ணிடுவேன் மிரட்டுறான். இது யார் பண்றாங்கன்னா, காஷ்மீரில் இருக்கக்கூடிய பார் கவுன்சில் செய்து, பார் கவுன்சில் மிரட்டுது, நீ இந்த ஆசிஃபாவுடைய வழக்குக்கு ஆஜராகாதன்னு அந்த பெண் வழக்கறிஞரை மிரட்டுறாங்க. இதை நேரடியாகவே அந்த வழக்கறிஞரும் வந்து வெளியே சொல்லிட்டாங்க. ஆக இப்ப மோடி எப்பொழுதும் போல வரலாற்று ரீதியில் தனது பார்ப்பனிய மொழியை அழகாக சொல்கிறார். குற்றவாளிகளுக்கு நீதி கிடைக்கும். எவன் குற்றவாளின்னு பேசு, யார் குற்றவாளின்னு பேசு. நீ வந்து மாடு வெட்டி சாப்பிட்டுட்டாங்கன்னு சந்தேகப்பட்டு ஒரு முதியவரை அடிச்சு கொன்ன, ட்ரெயின்ல பக்கத்து சீட்ல மாட்டுக்கறி வச்சுட்டு பக்கத்து சீட்ல வந்து உட்கார்னான்றதுக்காக ஒருத்தனை அடிச்சு கொன்னாங்க. அப்ப எல்லாமே நீ குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கும் தான் சொன்ன. எவன் குற்றவாளி? உன்னுடைய ஆட்சியில் ஏன் வந்து தொடர்ச்சியாக இஸ்லாமிய மக்கள் மீதும் தலித் மக்கள் மீதும் இப்படியான வன்முறைகள் நடக்குதுன்னு பேசு. ஏன் நடக்குதுன்னா உன்னுடைய கொள்கையே அதுதான். தோழர்களே, நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம். அரியலூர் நந்தினி படுகொலை செய்யப்பட்டது இந்து முன்னணி தலைவர்களால, இந்து முன்னணி வெறியர்களால. Asifa படுகொலை செய்யப்பட்டது காவி கும்பல்களால. இன்னும் நம்ம அடுத்து தெளிவா இன்னும் ஒரு பொலிட்டிக்கல் ரீதியா வந்தோம்னா, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படாமல் இப்படி தமிழர்கள் வஞ்சிக்கப்படுவது மத்தியில் இருக்கக்கூடிய ஆளும் பாஜக அரசுனால. இந்த பாஜக அரசு என்பது தலித்துகளுக்கு எதிரானது. இந்த பாஜக அரசு என்பது இஸ்லாமிய மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது. இந்த பாஜக அரசு என்பது தமிழகத்திற்கு எதிரானது. இந்த பாஜக என்பது ஒட்டுமொத்த மனித குலத்திற்கே எதிரானது. ஆசிஃபாக்களுக்கான நீதி என்பது ஆசிஃபாக்களுக்கான நீதியோடு இணைக்கப்பட்டிருக்கு. ஆசிஃபாக்களுக்கான நீதி என்பது காஷ்மீர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான காஷ்மீரை தனியா விட்டுருங்கன்றதோட இணைக்கப்பட்டிருக்கு. காஷ்மீரில் இந்தியா ஆக்கிரமிப்பு செலுத்தும் வரை, காஷ்மீரில் இந்திய ராணுவம் அங்கு ஆக்கிரமிச்சு உட்கார்ந்துட்டு இருக்கிற வரை ஆசிபாக்களுக்கான நீதி அவ்வளவு சீக்கிரத்தில் பெறப்படாது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி தோழர் தென்மொழி அவர்கள் சிறப்பாக உரையாற்றினார்கள்.